மரபை காப்போம், பண்பாட்டை போற்றுவோம், வரலாற்றை மீட்போம். கோவையில் உலக மரபு நாள் விழிப்புணர்வு பேரணி. உலக மரபு தினத்தை முன்னிட்டு கோவை பந்தய சாலை பகுதியில் யாக்கை மரபு அறக்கட்டளை சார்பாக உலக மரபு நாள் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், சார்பு நீதிமன்றங்களின் அரசு கூடுதல் வழக்கறிஞர் பி கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர். மரபை காப்பது, பண்பாட்டை போற்றுவது, வரலாற்றை மீட்பது உள்ளிட்டவற்றின் சாரங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி 6 கல்லூரிகளை சார்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பேரணியாக சென்று மரபு சார்ந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினர். இதுகுறித்து சிறப்பு அழைப்பாளரான அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் பி கிருஷ்ணமூர்த்தி பேசும்போது, உலகில் தொன்மையான நாகரிகம் கொண்ட தமிழ் சமூகம், முன்னோர்களின் பண்டைக்கால வாழ்வியல் வாழ்க்கை நெறிகள் உள்ளிட்டவை கல்வெட்டுகள், செப்பேடுகள், சிற்பங்கள் உள்ளிட்டவற்றில் இடம்பெற்றிருக்கின்றன. இதனை பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்வது அவசியம் என்றார். இதுகுறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ள பேரணி உள்ளிட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெறுவதாக தெரிவித்த அவர், தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல கோடி ரூபாய் ஒதுக்கி மரபு சின்னங்களை பாதுகாக்க வழிவகை செய்வதாக நினைவு கூர்ந்தது நன்றி தெரிவித்தார்.
உலக மரபு தினத்தை முன்னிட்டு 6 கல்லூரிகள் மாணவர்கள் மற்றும் மாணவிகளை இணைத்து இந்த மிகப்பெரிய அளவில் ஒரு பேரணி நடத்தினோம். இந்த பேரணியை வந்து கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் துவங்கி வச்சார். அதில் வந்து என்னென்னா, எங்களோட நோக்கமே என்னென்னா, பழைய காலத்து கல்வெட்டுக்கள், நினைவு சின்னங்கள் மற்றும் பழைய காலத்து காகிதங்கள் இருக்கிற செப்பேடுகள் எதுவுமே அழியக்கூடாதுங்கிறது தான் எங்களோட வந்து நோக்கம். அதில் யாக்கை அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல போய் நாங்கள் பழைய கல்வெட்டுகள்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து ஒரு 1 இயர் பேக் வந்து பாரதிய யூனிவர்சிட்டியில் கூட வச்சுருந்தோம். அதில் வந்து ஷோ இது பண்ணியிருந்தோம். அதில் இது வந்து எங்களோட நோக்கமே பொதுமக்களுக்கெல்லாம் ரீச் ஆகி பழைய காலங்களோட அதாவது நாணயங்களாகட்டும் இதெல்லாம் எதுவுமே அழியக்கூடாது, இது எல்லாமே பாதுகாக்கணுங்கிறது தான். எப்படியெல்லாம் வந்து பண்டைய காலத்தில் வந்தாங்க, அவங்களோட பண்பாடு என்ன, கலாச்சாரங்கள் என்னங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வர்றதுனால இதெல்லாம் பாதுகாக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கவர்மெண்ட், அதாவது மாண்புமிகு தளபதி அவர்கள் கூட இப்போ வந்து நிறையா வந்து தொழில் துறையில் வந்து நிறைய சாதனைகள் படைக்கிறவங்களுக்கெல்லாம் விருதுகள்லாம் வழங்குறாரு. அவங்கள ஊக்குவிச்சுட்டு வராங்க, நிறைய ஃபண்ட் அலாட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கோவை நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ஹெரிட்டேஜ் பில்டிங்கை அறிவிச்சு அதுக்கு பல கோடி நிதியை வந்து கொடுத்து அந்த பில்டிங்லாம் பாதுகாத்துட்டு வராங்க.